நியூட்டன் வளையங்கள் மெல்லேடுகளில் ஏற்படும் குறுக்கீட்டு விளைவு ஒரு முக்கிய பயன்பாடு நியூட்டன் வளையங்கள் ஆகும். அதிக வளைவு ஆரமுள்ள ஒரு தட்ட குவிலென்ஸ் ஒரு சமதள கண்ணாடி பரப்பின் மீது வைக்கப்படும் பொழுது லென்ஸின் அடிப்பரப்பிற்கும் கண்ணாடி தகட்டின் மேற்பரப்பிற்கும் இடையே காற்றின் மெல்லோடு ஒன்று ஏற்படுகிறது. தொடும் புள்ளியில் காற்றின் மெல்லோட்டின் தடிமன் சுழி மதிப்பை பெறுகிறது. மையத்திலிருந்து செல்லச் செல்ல தடிமன் அதிகமாகிறது. காற்றின் மெல்லோடு ஒற்றை நிற ஒளியால் குத்தாக ஒளியூட்டப்பட்ட மையக் கரும்புள்ளியைச் சுற்றி பொலிவு மற்றும் கருமை வளையங்கள் மாறி மாறி ஒரு மைய வட்ட வளையங்களாக அமையும். இதனையே நியூட்டன் வளையங்கள் என்கிறோம். வெள்ளை ஒளியை பயன்படுத்தினால் பட்டைகள் பல வண்ணங்களில் ஒளிரும். நியூட்டனின் வளையங்களுக்கான சோதனை எவ்வாறு செய்முறை உள்ளது என்பதை பற்றி பார்க்க இருக்கிறோம். நியூட்டன் வளையங்கள் மற்றும் நியூட்டன் வளைய ஆய்விற்காக அமைப்பு படம் 5.21இல் காட்டப்பட்டுள்ளது. ஒற்றை நிற ஒளி எஸ் மற்றும் இணையாக்கி லென்ஸ் L1இன் குவிய தளத்தில் வைக்கப்படுகிறது. லென்ஸ் L1இல் இருந்து இணையாக வருகின்ற ஒளிக்கதிர்கள் 45 டிகிரி சாய்வாக அமைக்கப்பட்ட கண்ணாடி தகடு Gயில் விழுகின்றன. கண்ணாடி தகடு ஒளியின் ஒரு பகுதியை எதிரொலித்து நேர்குத்தாக கீழ் நோக்கி தட்ட குவிலென்சு L மற்றும் சமதள கண்ணாடி Pக்கு இடையே உருவாக்கப்பட்ட காற்றின் மெல்லோட்டின் மீது விழச் செய்கிறது. காற்று ஏட்டால் எதிரொலிக்கப்பட்ட கதிரானது நுண்ணோக்கியின் மூலம் நோக்கப்படுகிறது. மைய கரும் புள்ளியை கருமையாக கொண்டு பொலிவு வளையங்களும் கருமை வளையங்களும் மாறி மாறி அமைவதை காணலாம். நியூட்டன் வளையங்கள் தோன்றுவதற்கான கொள்கை விளக்கம். மெல்லிய காற்றேட்டின் மேல்தளத்திலிருந்து எதிரொலிக்கப்படும் ஒளி அலையின் ஒரு பகுதிக்கும் கீழ்த்தளத்திலிருந்து எதிரொலிக்கப்படும் ஒளி அலையின் மற்றொரு பகுதிக்கும் இடையே நிகழும் குறுக்கீட்டு விளைவை அடிப்படையாக கொண்டு நியூட்டன் வளையங்கள் தோன்றுவதை விளக்கலாம். வளையம் தோன்றும் இடத்தில் காற்றின் மெல்லோட்டின் தடிமன் T என கொள்ள வேண்டும். லென்ஸிலிருந்து விலகலடைந்து மெல்லோட்டில் நுழையும் அலைக்குட்டி ஸ்மால் t தொலைவு சென்று கண்ணாடி தகட்டின் மேற்பரப்பில் எதிரொலித்து மீண்டும் ஸ்மால் t தொலைவு திரும்ப கடந்து தொடக்க புள்ளியை அடையும். எனவே அது கடந்த மொத்த பாதை 2t என்று ஆகிறது. இரண்டு எதிரொலிப்புகளால் ஒன்று அடர்மிகு ஊடகத்தில் எதிரொலிக்கப்படுவதாலும் அதிகப்படியான கட்ட வேறுபாடு பை ஏற்படுகிறது. அல்லது இரண்டு அலைக்குட்டிகளுக்கு இடையே பாதை வேறுபாடு லாம்டா டிவைடட் பை 2 ஏற்படுகிறது. சின்ஸ் இதிலிருந்து பொலிவிற்கான நிபந்தனையின்படி பாதை வேறுபாடு del equal to 2t plus lambda divided by 2 equal to n lambda. Since 2t equal to 2n minus 1 into lambda divided by 2. இங்கு small n equal to 1, 2, 3, மற்றும் லாம்டா என்பது ஒளியின் அலைநீளம் ஆகும். கருமைக்கான நிபந்தனையின்படி பாதை வேறுபாடு del equal to 2t plus lambda divided by 2 equal to 2n minus 1 into lambda divided by 2. Since இதிலிருந்து 2t equal to n lambda. இங்கு n equal to 0, 1, 2, 3. Lens capital L கண்ணாடி தகடு P ஐ தொடும் புள்ளியில் காற்றின் தடிமன் சுழியாகிறது. எனவே குறுக்கீட்டு விளைவை ஏற்படுத்தும் அலைகளுக்குள் பாதை வேறுபாடு இல்லை. எனவே அப்புள்ளி பொலிவுடன் தோன்ற வேண்டும். அடர்மிகு கண்ணாடியில் எதிரொலிக்கப்பட்ட அலையானது கட்ட வேறுபாடு பையை அடைகிறது. ஆனால் கோளக லென்ஸ் பரப்பில் எதிரொலிக்கப்பட்ட அலையில் கட்ட வேறுபாடு எதுவும் ஏற்படவில்லை. எனவே மையப்புள்ளி ஓவை கருமையாக அமையும். அப்புள்ளியைச் சுற்றி அடுத்தடுத்த பொலிவு மற்றும் கருமை வளையங்கள் உருவாகின்றன.
நன்றி. மீண்டும் அடுத்த பதிவினில் சந்திப்போம்.